மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை அணியினுடைய மாவட்ட ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு வேலூர் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு கமருதீன் உட்பட நிறைய நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினுடைய முடிவில் மக்களுக்கு பிரதமருடைய நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்காக வேலூர் மாநகர் முழுக்க துண்டு பிரசுரங்கள் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி 5 மாநில தேர்தலில் 3 மாநிலத்தில் மிக பெரும்பான்மையான வெற்றி பெற்று 2 மாநிலத்தில் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறது. இது பாரத மக்கள் இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோடு இருக்கிறார் அப்படின்றத தெளிவுபடுத்தி காட்டியிருக்கு. ஆனா காங்கிரசினுடைய இன்றைய பேச்சு எப்படி இருக்குன்னா, ஏதோ தெலுங்கானாவில் எந்த ரிசல்ட் கிடைச்சதோ அதுதான் தேசம் முழுக்க ஒலிக்கும் என்பது போன்று அந்த மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கிற KS அழகிரி அவர்கள் பேசுவதை கேட்கும் பொழுது நகைச்சுவையாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ராஜஸ்தான் காங்கிரஸ் ஆண்ட மாநிலம். இன்றைக்கு அந்த மாநில மக்கள் காங்கிரஸ் வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். சத்தீஸ்கர் காங்கிரஸ் ஆண்ட மாநிலம், அந்த மக்கள் காங்கிரஸ் வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் மிகப்பெரிய அளவிற்கு தேர்தலில் வெற்றி பெறும் என்று கணித்தார்கள். ஆனால் கடந்த முறை வாங்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்குகளை விட குறைவாகவும், கடந்த முறை வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை விட மிக குறைவாக பெற்று காங்கிரஸ் அந்த இடத்தில் ஒன்றுமில்லாமல் பூஜ்ஜியமான நிலையிலே போய்கொண்டிருக்கிறது. இதுதான் காங்கிரசினுடைய வளர்ச்சி. தெலுங்கானாவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து இன்றைக்கு 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று முன்னேறி இருக்கிறோம். அதே வேளையில அங்க இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவுடைய குடும்ப அரசியலும் ஊழல் ஆட்சியும் மக்கள் வெறுத்து போய் வாக்களிப்பதற்கான மாற்றாக இன்றைக்கு காங்கிரஸை தேர்ந்தெடுத்தாலும் கூட அது நிலையானதாக இருக்காது. நிச்சயமாக அங்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி அமையும் என்பதில் எல்லோரும் உறுதியாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு மாநிலத்தில் பெற்ற வெற்றி 2 மாநிலத்தில் இருந்ததையும் இழந்துவிட்டு நிற்கிற காங்கிரசுக்கு ஏன் உரைக்கவில்லை என்பதுதான் ஒரு பெரிய புரியாத புதிர். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு காங்கிரசுடைய படுதோல்விக்கு திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவிற்கு வேலை செய்திருக்கிறது. திமுகவுடைய அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினாரு? சனாதன தர்மம் என்பதை அழித்தொழிப்போம், அது கொசு, டெங்கு, மலேரியாவை போன்றது, எய்ட்ஸை போன்றதெல்லாம் பேசினாங்க. ஆனா இதை அங்குள்ள வட மாநில மக்கள் உணர்ச்சி பூர்வமாக எதிர்த்ததோடு மட்டுமல்லாமல் அதை வாக்கு மூலியமாக காட்டியதன் விளைவுதான் காங்கிரஸ் தடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்றைக்கு இந்துக்கள் கொந்தளிப்போடு இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக இந்துக்களுக்கு எதிரான திமுகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கைக்கு பாரதிய ஜனதா கட்சி கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது. அதே வேளையில இன்றைக்கு மத்திய அரசு இந்த வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் உடனடியாக 1000 கோடிக்கு உதாரணத்தை 1000 கோடிக்கு உதவித்தொகையை அளித்து, அது மட்டுமல்லாமல் இந்த மக்களுடைய வாழ்வியல் முன்னேறுவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் உதயநிதி அவர்கள் சர்ச்சை பேச்சு பேசுகிறார். அவங்க என்ன அவங்க அப்பா வீட்டு பணமா தராங்க அப்படி, இதெல்லாம் யார் பேசுவா? ஒரு மூன்றாம் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தேர்ட் கிளாஸ் அரசியல்வாதிகள் தான் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுவாங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு அமைச்சராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட்டு இப்படி ஒரு மோசமான வார்த்தைகளை கையாடல் செய்கிறார் என்றால் இது மிகப்பெரிய பின்னடைவை அவருக்கு ஏற்படுத்தும், அந்த கட்சிக்கு ஏற்படுத்தும். இது போன்ற இவருடைய உளறல்களை, இவருடைய இது போன்ற தவறான எதிர்ப்புகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி உண்மைக்கும் நேர்மைக்கும் உறுதியாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த தேர்தல் என்பது தர்மத்தின் அடிப்படையில் தாமரை வெல்வதற்கான தேர்தல். 2024 இரட்டை இலக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை அனுப்பும். அதற்கான கடுமையான பணிகளை செய்து வருகிறோம். அதற்காக இன்னைக்கு வேலூர் என்பது உங்களுக்கு தெரியும், இந்த மாவட்டம் முழுக்க இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிற மாவட்டம். இஸ்லாமியர்களிடத்துல கடைகள்ல அவருடைய வீடுகளில் சென்று ஒவ்வொரு திட்டங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதனால் என்ன முன்னேற்றம் இருக்கிறது, தேசம் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது எல்லாத்தையும் அவர்களுக்கு விவரிக்கும் பொழுது எல்லா மக்களும் ஆதரிக்கிறார்கள், வரவேற்கிறார்கள். நிச்சயம் மாற்றம் வரும் என்ற அந்த நம்பிக்கையோடு உழைக்கிறோம். பாரதம் என்பது தமிழகத்தையும் உள்ளடக்கியது என்பதை இந்த 2024 தேர்தல் நிச்சயம் எதிரொலிக்கும். நன்றி.
சார், விசிகே லீடர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு, சவுத் இந்தியா வந்து பிஜேபி ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போ இதுல இருந்து ரெண்டு பதிலை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். முதலாவது, சவுத் இந்தியா ரிஜெக்ட் பண்ணணும்னா அவர் என்ன சொல்ல வர்றார்? அப்ப நார்த் இந்தியா வெற்றி பெறாது காங்கிரஸோ காங்கிரசின் கூட்டணிகளோ என்பதை அவர் சொல்லிவிட்டார். உங்க எல்லாருக்கும் தெரியும், நார்த் இந்தியாவில தான் 400 எம்பிக்கள் இருக்கிறார்கள். இப்ப 400க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்றால் அதுவே ஒரு ஆட்சி அமைக்க போதுமானது. சவுத் இந்தியா ஏன் வாக்களிக்காதுன்னு இவர் சொல்றாரு? என்ன புள்ளி விவரம் இருக்கிறது? இன்றைய புள்ளி விவரத்தை நீங்க பாத்துக்கங்க. தெலுங்கானாவா இருக்கட்டும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க கர்நாடகா மாநிலத்தை எடுத்துக்கங்க, 25 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. இப்படி ஒடிசா, ஒவ்வொரு மாநிலத்தையும் எடுத்துக்கலாம். ஏன் பாண்டிச்சேரி எடுத்துங்க, அதே இது சவுத் இந்தியாவில தானே இருக்கு. அதுல இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் யாரு, தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு, மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு இன்றைக்கு? அதனால இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது நாங்கள் எப்பொழுதோ காலூன்றி விட்டோம். இதை அதிகமாக்குவதற்கும் இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கு தான் உழைத்துக் கொண்டிருக்கிறோமே தவிர, ஒவ்வொரு முறையும் நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம், வீரியமாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வளர்ச்சி நிச்சயமாக இந்த 2024 தேர்தல் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வகுக்கக்கூடிய வியூகமும் எங்களுடைய தேசிய நிர்வாகிகள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வரக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், இறுதியாக இந்த பாரதம் நேசிக்கக்கூடிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய உண்மையான உரையும் உழைப்பும் எங்களுக்கு உத்வேகத்தை தரும். பாரதத்தில் தமிழகம் மகத்தான இடத்தை பிடிக்கும்.
உண்மையான இஸ்லாமியர்கள் பிஜேபியில் இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க.
இஸ்லாமிய அமைப்புகளுக்கு நான் வெளிப்படையாக உங்களுடைய ஊடகத்தின் மூலமாக பகிரங்கமாக சவால் விடுக்கிறேன். யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் உண்மையான இஸ்லாமியர்கள் இல்லை என்று ஒரு விஷயத்தை இவர்கள் பேசுவார்கள் என்றால், சரி, உண்மையான இஸ்லாமியருக்கான அளவுகோல் என்ன என்பதை முதல்ல ஒரு விவாதத்திற்கு நாம் முன்வைப்போம். இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சி, கடந்த கால காங்கிரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி, இரண்டையும் ஒப்பிட்டு நான் பேச தயாரா இருக்கிறேன். இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில வளர்ச்சியை பற்றி பேசுவோம், பாதுகாப்பை பற்றி பேசுவோம். காங்கிரஸ் வளர்ச்சி பாதுகாப்பை பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா என்பதை பேசுவோம், புள்ளி விவரத்தின் அடிப்படையில் பேசுவோம். அப்ப அதை பேசுவதற்கு அழைத்தால் வராதவர்கள் வெறுமன மதம், வெறுமன மூளைச்சலவை என்பதை மட்டும் மையப்படுத்தி சிறுபான்மை வாக்கு வங்கியை, குறிப்பாக இஸ்லாமிய வாக்கு வங்கியை கையகப்படுத்த நினைத்தால் இஸ்லாமியர்கள் கிள்ளிக்கீரை அல்ல, அவர்கள் தலையாட்டக்கூடிய பொம்மை அல்ல. யாரோ ஒரு மதகுரு சொல்லிவிட்டார் என்பதற்காக உடனடியாக அப்படியே தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் சிந்திக்கக்கூடியவர்கள், ஒப்பீடு செய்து பார்க்கக்கூடியவர்கள். அதனால் அப்படி ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது திருக்குரான் சொல்லுகிறது, அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா. இரு தரப்பினர் பேசும் பொழுது இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு எது சரியோ அதை முடிவு செய்யக்கூடியவர் உண்மையான இஸ்லாமியர் என்று. அப்படிப்பட்ட உண்மையான இஸ்லாமியராக கடந்த கால 10 ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான 10 ஆண்டு கால ஆட்சியிலும் இஸ்லாமியர்கள் எப்படி உயர்வு பெற்றிருக்கிறார்கள் என்று ஒப்பிட்டு பார்க்கட்டும். நிச்சயமாக இந்த 10 ஆண்டு ஆட்சி என்பது பாதுகாப்பு நிறைந்த பல மடங்கு வளர்ச்சி மிகுந்த இஸ்லாமியர்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்பது நிதர்சன உண்மையாக இருக்கிறது. அதனால் உண்மையான இஸ்லாமியர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விவாத களத்தில் ஆதாரங்களின் அடிப்படையில் பேச பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. மத வெறுப்பையும் பாசிசத்தையும் பிரிவினைவாதத்தையும் விதைக்கக்கூடிய திமுகவினுடைய 2-3 எலும்பு துண்டுகளுக்காக சில சிறுபான்மை அமைப்புகள், கட்சிகள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு விவாதிக்க நாங்கள் வெளிப்படையாக தயாராக இருக்கிறோம்.